உலகம் முழுவதும் வாழக்கூடிய நண்பு பக்தர்களே ஆடி மாத ராசிப்படுங்க இந்த ஆடி மாசத்தை பொறுத்தவரையில் முதல்ல முதல் ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய அங்காரகன் செவ்வாய் பகவான் சிம்மத்தில் சூரியனுடைய வீட்டுல கேதுவோடு இணைகிறார் பொதுவாக இங்கே செவ்வாய் கேது தொடர்பு ஏற்படுகிறது அதே போல சூரியன் சந்திரனுடைய வீடாக இருக்கக்கூடிய கடகத்தில் இந்த மாதம் முழுவதும் ஆடி மாதம் முழுவதும் சூரியன் சந்திரனுடைய வீட்டுல கடகத்தில் சஞ்சாரம் செய்கிறார் எல்லாத்துக்கும் மேல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சப்ஜெக்ட் என்ன விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா சனி பகவான் வக்ரம் இந்த ஆடி மாதம் முழுவதும் சனி பகவான் வக்ரகதியில் இருக்கிறார் அதே போல சுக்கிரன் சுக்கரன் அப்ப கால புருஷனுக்கு ஐந்தாவது வீட்டில் இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் கேது தொடர்பு இந்த செவ்வாய்க்கேது தொடர்பு இருக்கும் வரையில் மிகப்பெரிய அரசியல் கழகங்கள் ஏற்படும் அரசியல் கழகங்கள் அரசு கழகங்கள் அதிகாரிகளுக்குள்ளே இருக்கக்கூடிய கழகங்கள் இப்போ நாம் நிறைய கண்கூடாக பார்த்துக்கிட்டு இருக்கோம் அரசு அதிகாரிகள்லாம் எந்த அளவுக்கு சிக்கலில் மாற்றுறாங்க இப்போ நியர்பையாக அந்த விஜயகுமார் அப்படிங்கிற ஒரு பையனுடைய மர்டர் கேஸில் பெரிய பெரிய அதிகாரிகள்லாம் சிக்கல்ல போய் மாட்டுறாங்க ஒரு அம்மா கம்ப்ளைண்ட் கொடுத்து அதன் மூலமாக எத்தனை போலீஸ் அதிகாரிங்க சிக்கல்ல இன்னும் அவங்களுக்கான கால நேரங்கள் இன்னும் ஆரம்பிக்கல அப்படி அந்த அம்மாவை கைது செய்வார்கள் ஆனால் எல்லா அதிகாரியும் மாட்டுவாங்க அப்போ அதை போல இதெல்லாம் தான் நம்ம சொன்னோம் அந்த சூரியன் சேர்க்கை சனி சூரியன் செவ்வாய்க்கு செவ்வாய் சனி சேர்க்கை இருக்கும்போது இந்த அரசியல் கழகங்கள்லாம் ஏற்படும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம் அப்போ கிரகங்கள் அது தங்களுடைய வேலையை பணியை சிறப்பாக செய்கிறது ஒரு கிரகம் அந்த இடத்துல நின்றுதுன்னா அது அந்த வேலையை செய்யும் அப்படிங்கிறதுக்கு நாம் இதுக்கு முன்பு சொன்ன பதிவுகள் ஒரு உதாரணம் இந்த மாதிரிலாம் கழகங்கள் ஏற்பட போகுது அரசாங்கத்துக்கு ஒரு அவப்பேறு ஏற்படும் அரசியல் அதிகாரிகளுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு சிக்கல்கள் வந்து சேரும் இதெல்லாம் நம்ம போன மாத பதிவுகளில் உங்களுக்கு சொல்லியிருக்கோம் அப்போ அதே போல் இப்போ அஞ்சாம் இடத்துல காலபுருஷனுக்கு அஞ்சாவது வீடாகிய சிம்மத்தில் இந்த செவ்வாய் கேது இருப்பது அவர் அங்கே இருக்கிற வரையிலும் அது அந்த கேது செவ்வாயானவர் கண்ணிக்கு வரணும் அதுவரையிலும் அரசு அதிகாரிகள் கா குறிப்பாக காவல்துறை அதிகாரிகள் ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டும் அப்படி இல்லை சாமி நீங்கள் சொல்கிற மாதிரியும் எனக்கு கஷ்டம் அது ட்ரபுளாக மாட்டிக்கிட்டேன் சரி இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் இருக்குது நான் அதை கிளியர் பண்ணணும் அப்படின்னா நிச்சயமாக அது உங்களுக்கு உங்கள் பிறப்பு ஜாதகம் தான் பேசும் அப்போ ஜாதகத்தை வச்சு நீங்கள் வழிபாடு செஞ்சால் தான் நீங்கள் வந்து ரெக்கவரி ஆகவே முடியும் டிபார்ட்மெண்ட் வைஸோட நீங்கள் எவ்வளோ பெரிய அதிகாரியாக இருந்தாலும் சரி தான் ஏன்னா நான் தான் சொல்லிட்டேன் ஐஏஎஸ் அதி ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரியிலேருந்து செக்ரட்டரியிலேருந்து எல்லாருமே இப்போ சிக்கலில் மாற்றாங்க அப்போ இந்த செவ்வாய்க்கேது என்பது ஒரு அரசாங்கத்தையே ஆட்டி படைக்கக்கூடியது நீங்கள் அதிகாரி எமாத்துறோம் அப்போது ஆகினால் இந்த அஞ்சாவது வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய்க்கு எது பொதுவாக அது ஒரு வீடாக இருக்கட்டும் அரசாங்கம் தான் கழகம் இருக்கும் அவப்பெயர் இருக்கும்னா நீங்கள் ஒரு ப்ரைவேட் செக்டரை ஒர்க் பண்ணுறீங்க அங்கேயும் அந்த கழகங்கள் வீண்பழிகள் இருக்கும் ஒரு குடும்பம் ஃபேமிலி உங்களுக்கு கொஞ்சம் நேரம் சரியில்லாமல் இருக்குது அப்படி வச்சுப்போமே ஒரு ஃபேமிலி நல்ல குடும்பம் ஒரு கூட்டு குடும்பமாகவோ தனி குடும்பமாகவும் இருக்கீங்க கணவனுக்கோ அல்லது மனைவிக்கோ யாரோ ஒருத்தருக்கு ஜாதகம் கொஞ்சம் சுமாராக இருக்குது கெட்ட நேரம் நடக்குது அப்படி வச்சுப்போமே இந்த செவ்வாய்க்கு வந்து அங்கே வேலை செய்யும் அப்போ குடும்பத்தில் அந்த கழகத்தை உண்டு பண்ணிடும் ஒரு பிரிவை ஏற்படுத்திடும் மிகப்பெரிய மன வருத்தத்தை அப்படி இல்லைன்னா ஒரு கலகம் கலகம்னா இல்லாததாக இருக்கிறா மாதிரி நம்புறது இல்லை நம்புகிற மாதிரி நடிக்கிறது இப்போ வீண் பழிகள் இதெல்லாம் அங்கே ஏற்பட்டுவிடும் அப்போ இந்த கிரக அமைப்பை கொண்டு இந்த கிரக அமைப்புகளை கொண்டு நாம இந்த ஆடி மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் உங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு தனித்தனியா பார்த்துடலாம் உங்களுக்கு என்ன செய்ய போகுது உங்களுக்கு என்னெல்லாம் நல்லது நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம் பாருங்கள் அன்பார்ந்த கன்னிராசி அன்பர்களே கன்னிராசி அன்பர்களே அற்புதமான கால நேரம் கன்னிராசிக்கு இந்த ஆடி மாசம் மிக சிறப்பாக உள்ளது ராசிநாதன் புதன் பகவான் எங்க இருக்காரு ஒன்னு பத்துக்குடிய புதன் பகவான் பதினோராவது வீட்டில் லாபஸ்தானத்தில் அமைந்திருக்கிறார் பதினோராம் அதிபதி பொதுவா லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராசிநாதன் மிக அற்புதமான செயல்களை எல்லாம் நிகழ்த்துவார் கன்னி ராசி என்பர்களே மிகப்பெரிய வருமானம் உங்களை தேடி காத்திருக்கிறது நீங்க எதிர்பார்க்கக்கூடிய வருமானம் கன்னிராசி என்பர்களுக்கு இந்த ஆடி மாசம் கிடைக்கும் ஏன்னா ராசிநாதன் புதன் பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறார் ரெண்டாவது விரயஸ்தான அதிபதியோடு இணைந்து இருக்கிறார் சூரியனும் நல்ல பொசிஷனில் இருக்கிறாங்க கண்ணீராசி என்பர்களே சேமிப்புகள் அதிகரிக்கக்கூடிய காலம் குறிப்பாக இந்த சிட்ஸ் அந்த மாதிரி போடக்கூடியவர்கள் சீட்டு கம்பெனிகள் வச்சு நடத்தக்கூடியவர்கள் சிட்டு பிடிக்கக்கூடியவங்க அப்புறம் இந்த தீபாவளி சீட்டு அல்லது அது சாத நகைச்சீட்டு இந்த மாதிரியான சீட்டுகள்லாம் சேமிப்புகள்லாம் பிடிக்கக்கூடியவர்கள் நடத்தக்கூடியவர்கள் அவங்களுக்கெல்லாம் ஒரு கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் இருக்கும் அப்போ அந்த மாதிரி சின்ன சின்ன கடன் சுமைகள் ஏழு லட்ச ரூபா வரணும் பத்து லட்ச ரூபா வரணும் அந்த மாதிரி சின்ன சின்ன கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த கடன் பிரச்சனைகள் எல்லாம் அடைப்பதற்கு விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு கன்னி ராசி அன்பர்களே இந்த ஆடி மாசம் தான் உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடிய மாதம் லாபஸ்தானத்தில் ராசிநாதன் இருக்கிறார் அதோட கூட சனி பகவான் ஏழாம் இடத்துல அமைந்திருக்கிறார் பாதகாதிபதி பத்தாம் இடத்துல உட்கார்ந்து உட்கார்ந்திருக்கிறார் அசுப கிரகங்கள் எல்லாம் நல்லா கெட்டு அமைந்திருக்கிறார்கள் அப்போ கன்னி ராசி என்பர்களே குறிப்பாக இந்த ஷேர் மார்க்கெட்டில் இருக்கக்கூடியவர்கள் நாம் என்ன தான் சொன்னாலும் இந்த ஷேர் மார்க்கெட்டு ஸ்டாக் மார்க்கெட்டு ஆன்லைன் பிஸ்னஸ்ஸு இந்த ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க ஐடி பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள் ஆப் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க டெவலப் பண்ணக்கூடியவர்கள் அதே போல் பேங்க் செக்டர்ஸில் இருக்கக்கூடியவர்கள் பேங்க் செக்டர்ஸு லோன் செக்டர்ஸு லோன் ரெக்கவரி குரூப்பில் இருக்கக்கூடியவங்க கிரெடிட் கார்ட்ஸு அதே போல் பிரைவேட் ஃபைனான்ஸ் கொடுத்துட்டு பணம் கொடுத்தனால அப்போ முடிச்சுட்டு இருக்கான் வாங்கினவங்களாம் சொல்கிறாங்க நீங்கள் வந்து மிரட்டக்கூடாதுங்க முடிஞ்சால் தான் கட்டுவோம் பார்க்குறோம் இப்போ நம்ம நிறைய டிவி சேனல்ஸெலாம் ஃபேஸ்புக்கெல்லாம் பார்க்குறோம் ஒரு கம்பெனிலருந்தால் போய் பணம் கட்டியா கொடுத்த பணத்தை டியூ கட்டியான்னு கேட்குறது நீங்கள் வீட்டுக்கெலாம் வரக்கூடாதுங்க கட்டணா கம்பெனி கட்டுவோம் நாங்கள் அப்படின்றான் அப்போ இந்த ஃபினான்ஸ் பிஸ்னஸ் பணம் செய்யக்கூடியவர்கள் பணங்காசுகள் கொடுக்கல் வாங்கல் தண்டல் செய்யக்கூடியவங்க வட்டிக்கு கொடுத்துருக்கக்கூடியவர்கள் நிறைய ஏஜ்டு பர்சன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரிட்டையர்ட் பர்சன்லாம் பார்த்திங்கன்னா எவ்வளோ ஒரு பத்து ரூபா மாதம் ஒரு பத்தாயிரம் ரூபா வருமானம் வரும்னு நினச்சி ஒரு அஞ்சு லட்ச ரூபா கொடுத்து வச்சுருப்பாங்க அதை வாங்கி அவன் ஆட்டியை போட்டுருவான் அப்போ அதெல்லாம் எவ்வளோ சிக்கலில் போய் மாட்டாதும் வயசானவங்க என்ன பண்ணுவாங்க அப்ப அதுபோல் பண சிக்கல்கள் இருக்குமே ஆனால் அல்லது பலவிதமான சிக்கல்கள் இருக்குமேயானால் ஆனால் என்ன ஒரு சிக்கலில் போய் மாட்டிக்கிட்டீங்க ஏமாந்து இருக்கீங்களா நான் ஏமாந்துட்ட சாமி அப்படின்னு சொல்வீர்களே ஆனால் கவலை வேண்டாம் கன்னி ராசி என்பர்களே அந்த ஏமாற்றங்கள் விலகும் பணங்காசு கொடுத்து ஏமாந்துட்ட சாமி நான் என்னால கொடுக்க முடியாது உன்னால பண்றத முடிஞ்சதை பண்ணிக்கூடா அப்படின்னு மறங்களா கவலை வேண்டாம் ராசி என்பவர்களே அந்த வராத பணங்காசுகள் வந்து சேரும் அதெல்லாம் வாங்க முடியும் நம்பிக்கையாக இருங்கள் அது எத்தனை மாசம் தான் நான் கொடுத்து மூணு வருஷம் ஆத்து சாமி ஒன்றும் பயப்படாதீங்க வந்து சேரும் இன்னும் சொல்ல போனால் ஷேர் மார்க்கெட்டு ஸ்டாக் மார்க்கெட்டு இந்த ஷேர் மார்க்கெட்டில் பெரிய அளவில் பல லட்சங்கள் இன்னும் சொல்லப்போனால் நூறு கோடி நூற்றி எண்பது கோடிலாம் ஒட்டு மொத்தமாக கட்ட வேண்டியது அந்த அளவுக்கு இருக்காங்க எல்லாம் குரூப்பாக ஒரு நூறு பேர் இரநூறு பேர் சேர்ந்து ஒத்த தள்ள கை வைப்பாங்க அதெல்லாம் நம்ம நிறைய பார்த்துருக்குறோம் அப்போ அந்த மாதிரி எல்லாம் ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த பிரச்சனைகள் எல்லாம் கூட விலகி ஷேர் மார்க்கெட்டில் நல்ல லாபம் வரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது கன்னிராசி என்பர்கள் அதே போல் சீட்டு கட்டுறது சீட்டில் ஏமாறுவது மெயினாக கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் மெயினாக வம்பு வழக்குகள் சேமிப்புகள் இல்லாமல் இருப்பது கையில் காசு பணமே தங்க மாட்டேங்குது சாமி பணம் கையில் தங்கவே மாட்டேங்குது எவ்வளோ வந்தாலும் செலவாகிடுது ஸோ காசு பணம் தங்காமல் இருப்பது சேமிக்க முடிய சேவிங்ஸே இல்லாமல் இருக்கிறது அடுத்த அடுத்து குடும்பத்தில் வறுமை குடும்பத்தில் கஷ்டம் இடமாற்றம் ஆக முடியாமல் இருப்பது எப்படியாவது ஒரு வளர்ச்சி ஒரு டெவலப்மெண்ட்டுக்காக நம்ம வெளியில் போகணுன்னு நினைப்போம் ஆனால் அது நடக்கவே நடக்காது அப்ப வளர்ச்சி தடைப்படுவது போன்ற தடைகள் இருக்குமே ஆனால் தடைகள் விலகக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது கண்ணிராசி அன்பர்களே அதே தான் கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் குறையும் கடன் டியூவை கட்டக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும் அல்லது வீடு பிரச்சனையா இருக்கு வீடு ஏலத்துக்கு போகுது இல்லை வேறு ஏதேனும் இஎம்ஐ ப்ராப்ளம் இருக்குது இல்லை வீடு வந்து குடியிருக்கக்கூடிய வீடு இந்த வீட்டுக்கு வந்தால் சாமி எதுவும் ராசி இல்லாமல் இருக்கு இல்லை வீடு ஒரு பிரச்சனையாக இருக்குமோன்னு எனக்கு தோணுது அப்போ இந்த மாதிரியெல்லாம் இருப்பிடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குமேயானால் அவையெல்லாம் கூட தெளிவு பிறக்கும் தெளிவு கிடைக்கும் எனது உரிமை கண்ணீராசி அன்பர்களே அதே போலத்தான் வேலை உத்தியோகம் கன்னிராசி என்பவர்களே நீங்கள் எந்த பிஸ்னஸ் செய்பவராக இருந்தாலும் சரி ஓன் பிஸ்னஸாக இருக்கலாம் சிறு தொழிலாக இருக்கலாம் அல்லது உங்களுக்கு தெரிந்த தொழிலை நீங்கள் செய்யக்கூடியவராக இருக்கலாம் அதே போல் ஜாப் ரிலேட்டடாக பிரைவேட் ஜாப்ஸு கவர்மெண்ட் ஜாப்ஸு இல்லை வெளிநாட்டு வேலைகள் அப்போ நீங்கள் எங்கே எந்த இடத்துல வேலை செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் ஜாப் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ப்ராப்ளம் சால்வ் ஆகும் நீண்ட நாளாக வேலையில் ஒரு பிரச்சனை இருக்குது ஒரு என்கொயரி நடந்துக்கிட்டு இருக்கு டிபார்ட்மெண்ட் வைஸ் ஒரு என்கொயரி நடந்துகிட்டு இருக்கு அது அது சம்மந்தமான ஜட்ஜ்மெண்ட்ஸ் அதெல்லாம் ராசிக்கு இந்த மாதம் ஃபேவரபிளாக அமையப்போகுது போகுது ஒரு முக்கியமான பிரச்சனை தலை போன பிரச்சனை உயிர் போன பிரச்சனை வேலை செய்கிற இடத்துல பிடிச்சி ஏதா கேஸ் கொடுத்தாங்கன்னா ஜெயிலில் போட்டுருவாங்கணுன்ற பயம் இருக்கு சாமி அந்த மாதிரிலாம் சட்ட சிக்கல்கள் ஏன்னா சனி கேது ராசியை சனி பார்க்குறாரு மறந்துடக்கூடாது கண்டக சனி நடந்துக்கிட்டு இருக்கு எத்தனை ராசி அன்பர்கள் எப்பேற்பட்ட கண்டங்களில் மாட்டிக்கிட்டு இருக்காங்க நம்ம கிட்டே வந்திருக்கிறாங்கன்னு எனக்கு தான் தெரியும் அவாமல் அந்த கன்னி கண்ணீராசிக்காரர்களெல்லாம் மிகப்பெரிய கண்டங்கள் எல்லாம் சம்மந்தம் இல்லாத சிக்கலாம் போய் மாட்டிக்கிட்டு இருக்காங்க நம்ம பார்க்குறோம் கண்கூட பார்க்குறோம் அப்போ அதுபோல் சின்ன சின்ன விபத்துக்கள் உடல்நிலை ஆரோக்கியங்கள்லாம் இருக்குமே ஆனால் அது எல்லாம் கூட இந்த மாதம் சரியாவதற்கான வாய்ப்புகள் உண்டு ஸோ கன்னிராசி என்பவர்களை இந்த ஆடி மாதம் உங்களுக்கு மகிழ்ச்சியான மாதமாக அமைகிறது இதில் உங்களுடைய கேள்விகள் என்ன உங்களுக்கு என்ன நடக்கணும் உங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் தீர்மானிக்கும் உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் இருவர் அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வராகி ஜெய் ஜெய் வராகி